வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வலியுறுத்தி கும்பகோணத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணம் தலைமை அஞ்சலக வாயிலில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர்.
பறிக்காதே, பறிக்காதே, வழிபாட்டு உரிமைகளை பறிக்காதே, வதைக்காதே, வதைக்காதே, முஸ்லீம்களை வதைக்காதே. அக்பர், அல்லாஹ் அக்பர். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம், முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம். இந்திய அரசின் இறையாண்மையை காக்கின்ற ஆர்ப்பாட்டம். நீதி கேட்டு நியாயம் கேட்டு வீதிக்கு வந்த போராட்டம். அநியாயம் இது அநியாயம். கியான் வாபி மசூதியை அராஜகமாய் அபகரித்தது ஏற்க முடியாத அநியாயம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அரசியல் அமைப்பை கொள்கின்ற அரசியல் அமைப்பை கொள்கின்ற அராஜகத்தை கண்டிக்கின்றோம், அராஜகத்தை கண்டிக்கின்றோம். சட்ட புத்தகத்தில் உள்ளபடி நீதியை வழங்கு, நீதியை வழங்கு. வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் கரையான் அரித்து களங்களாகி போச்சு. உச்ச நீதிமன்றமே, உச்ச நீதிமன்றமே, கேட்கிறதா, கேட்கிறதா? இந்திய மக்களின் கோரிக்கையை உன் காதுகளுக்கு கேட்கிறதா?
அராஜகமான ஆபத்து. பறிக்காதே, பறிக்காதே, வழிபாட்டு உரிமையை பறிக்காதே. எங்கள் ஆடை வழிபாடா? அரசு அமைப்பு தந்த உரிமையடா? ஆணவத்தால் அமெரிக்கும் ஆசை அடைந்தாயா? அடுத்த அரசியல் நடத்தினால் யான் பறிப்பாயா? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.